வந்தால் மாலையிட்டால் மலர் தூவினால் நெற்றியில் திலகமிட்டால் அழகு என்றால் இவளைத்தான் சொல்ல வேண்டும். காலமுள்ள இவளோடு இருக்கிறான்னு ஆசைப்படுறேன். அந்த பெண்ணை விட மாட்டேன். வர்ற
ஐயா வணக்கம் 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 வணக்கம். யார் நீங்க? எந்த நாட்டை சேர்ந்தவங்க? உங்களுடைய பேர் என்னங்க?
நான் யார் தெரியுமா?
தெரியாது.
இந்நாட்டு இளவரசன். என்னுடைய பேர் தான் முத்துரமன்.
ஆத்தாடி முத்துவர்மனா?
ஆமா.
அறிவு இருக்குதான்னு கேட்கிறேன். உங்களுக்கு புத்தி இருக்குதா? நாட்டு இளவரசன் இடத்துக்கெல்லாம் வரலாமா? நீங்க வந்து நாட்டு மக்களை என்ன பார்த்தா உங்களுக்கு என்ன கெட்ட பேரு.
எதற்காக வரக்கூடாது?
வரவே கூடாது.
ஏன்?
இந்த இடம் அப்படிப்பட்ட இடம், அதெல்லாம் சொல்லக்கூடாதுங்க, சொல்லக்கூடாதுங்க.
என்ன இடம்? சொன்னா தானே தெரியும் எனக்கு.
இதுதான் கணிகர் விதி, இங்க வரக்கூடாது.
கலிகர் வீதினா என்ன?
தாசி பெண்கள் வாழக்கூடிய ஒரு இடம்.
அப்படியா?
ஆமா, என் பேரு தான் ஐயோ சொல்ல மாட்டேன் போங்க.
உங்கள் பேர் என்ன சொல்லுங்க.
என் பேரு தான் கயல்விழி.
கயல்விழி, உன்னை எப்போது பார்த்தாலோ அப்போது என்னுடைய மனசு உனக்கு நான் பறி கொடுத்தேன்.
என்ன சொல்றீங்க?
காதலிக்க வேண்டும், கட்டினுக்கு வேண்டும், முத்து கொடுக்க வேண்டும், காலமெல்லாம் உன்னோடு இருக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
ஐயோ என்னால முடியாது முடியாது.
முடியாது.
இது பாருங்க, வந்தது வராது நான் காதலிக்க வேண்டும், கட்டுப்பிடிக்க வேண்டும், முத்தம் கொடுக்க வேண்டும் சொல்றீங்களே, உங்களுக்கு புத்தி ஏதாச்சும் மாறி போச்சா?
புத்தியா
நீங்க வந்திருக்கிறது தவறான பாரு. வந்த வழி பார்த்து போயிட்டா உனக்கு நல்லது, எனக்கு நல்லது. அது மட்டும் கிடையாது, பகல் கனவு எப்பொழுதுமே பலிக்காதுன்னு சொல்லுவாங்க.
வலிக்காது.
அதனால நீங்க காண்பது பகல் கனவு தான், அது நடக்கவே நடக்காது.
அப்படியா? நடக்காது.
நீங்கள் யார்? நீங்கள் சந்தன கிண்ணம், நான் சாக்கடை. உனக்கும் எனக்கு ஏனி வச்சப்பட்டது. நான் வர்றேன்.
ஐயோ கயல்விழி, நீ இல்லைன்னா செத்துருவாரு.
ஐயோ அட படுபாவி, எனக்கு கொலைக்கு உள்ளத்துல நான் பிளான் பண்ணி தான் வந்திருக்கிறியா? பரவாயில்ல, எனக்காக எப்பொழுது ஒரு ஜீவன் சாக துடிச்சதோ, இனிமே வாழ்ந்தால் உன்னோடுதான், நான் செத்தாலும் உன்னோடுதான். ஆனா எனக்கு ஒரு சத்தியத்தை மட்டும் நீ செய்து கொடுக்கணும்.
வார்த்தையால் சொன்னால் போதாது, உனக்கு சத்தியம் செய்ய வேண்டும்.
போதாது. ஆமா, காலமெல்லாம் என் கரம் பிடித்து என்னோட வாழ்வு என்று சத்தியத்தை செய்து கொடுத்தா ரெண்டு பேரும் கல்யாணமே பண்ணிக்கலாம்.
எப்படி கொடுத்தா? ஐயோ, காலமெல்லாம் உன்னோடு இருப்ப ஆ சத்தியம்.
ஆமா. ஐயோ
கயலே, ஆனந்தம் வந்ததடி,
என்னங்க?
ஆனந்தி கொண்டாலே ஆனந்த வந்ததடி ஆனந்தி கொண்டாலே
ஆனந்தம் வந்ததடி, ஆனந்தி
உன்மேலே அடி ஆனந்த வந்ததடி ஆனந்தி முன்னாலே மேகம் கருத்து தொகை இருக்கும் மயிலே அடிமானே அரங்கில் வந்ததடி ஆனந்தி பொருள் மேலே. மாதர்கள் மலரெடுத்து மழைக்குள் மறந்து கொடுத்து
மாதர்கள் மலரடி
மழைக்குள் மறந்து கொடுத்து அழகு மயிலே அரங்க வந்ததடி ஆனந்தி முன்னாள்.